Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாத்தியதை எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. எங்கே திரும்பினாலும் இயற்கை எழில் கொஞ்சும் அழகு, ரம்யமான காட்சி. நடுநாயகமாக புத்தபிரான், மௌனமூர்த்தியாய், வெண்பளிங்காய், பிரம்மாண்டமாய் எங்கும் புத்தபிரான். அவர் அமர்ந்திருக்கிறாரா அல்லது அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறாரா? யெவ்கனி பிரிகோஜின் ரஷ்யாவின் தனியார் இராணுவத்தின் தலைவராகவிருந்து பின்னர் கொலை செய்யப்பட்டவர். இவரது இராணுவத்தில் சிறையில் இருந்த பல கைதிகள் உக்ரைனுடனான போரில் ஈடுபட்டார்கள். வேண்டாம், தயவு செய்து என் கண் முன்னால் என்னுடைய மகளை கொலை செய்யாதீர். சரி சரி, அவளின் உடைகளை எல்லாம் எடுத்துவிட்டு மற்ற பெண்களோடு அவளை சேர்த்து விடுங்கள். சாதாத் ஹசன் மாண்டோவின் விட்டு கொடுத்தல் சிறுகதை இது. மிக சிறிய இக்கதை போரின் கோரமுகத்தை வெளிப்படுத்துகின்றது. இக்குறிப்புகளுடன் மிகவும் அண்மையில் மார்க்கம் நகர நூலகத்தின் இரவல் பெறப்பட்டு வாசித்த பாத்தியதை நூலை பற்றி மிக சிறிய அறிமுகத்திற்கான பதிவு இது. அண்மை காலங்களில் சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி பேசப்படும் ஓர் ஊர் தென்னமரவடி. இலங்கையின் வடக்கையும் கிழக்கையும் இணைக்கும் ஓர் ஊர். கிழக்கில் அமைந்துள்ள இந்த ஊர் போரின் போது மிகவும் பாதிக்கப்பட்ட ஊர். இந்த கிராமத்தில் வாழும் போது சங்கரலிங்கம் சிங்கள ஆயுததாரிகளால் கொலை செய்யப்படுகின்றார். இவரது மனைவி கௌரி தனது மகன் சிவாவுடன் ஒருவாறு தப்பி கனடாவிற்கு செல்கிறார். அங்கு கௌரி இறந்துவிட மகன் சிவா மீண்டும் தனது மண்ணுக்கு வருகிறார். இந்நூலில் கௌரி, சிவா, சிவாவின் துணைவியார், அவர்களின் மகன் ஆகியோருடன் சண்முகலிங்கம் ராஜீசனும் பயணிக்கின்றார். வடக்கில் இருக்கும் பலருக்கும் புலம்பெயர் நாடுகளில் இருக்கும் பலருக்கும் கிழக்கு மக்கள் சந்தித்த இன்னல்கள் தெரியாது. வடக்கை விட போரினால் கிழக்கிலேயே அதிகளவு துயரங்களை மக்கள் சந்தித்துள்ளார்கள். தென்னமரவடி கிராமத்தினையும் அதன் சுற்றுப்புற கிராமங்களான புடவைக்கட்டு போன்ற கிராமங்களையும் இலங்கை அரசு குறிவைக்கின்றது. இலங்கை சிறையிலிருந்து மிகவும் மோசமான குற்றங்களை செய்த சிங்கள கைதிகள் இக்கிராமங்களிலும் இக்கிராமங்களை அண்மித்த பகுதிகளிலும் குடியேற்றப்படுகின்றார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பிற்கும் கண்காணிப்புக்கும் இராணுவத்தின் விசேட படையொன்று அங்கு தங்கியிருக்கின்றது. அப்பகுதி மக்கள் ஹசன் மண்டடோவின் சிறுகதையில் குறிப்பிட்டதை போல் மிகவும் மோசமாக நடத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். பலர் கொல்லப்பட்டார்கள். போரின் பின்னரே வெளியேற்றப்பட்ட மக்கள் அப்பகுதிகளுக்கு செல்கின்றார்கள். பலஸ்தீன மக்கள் தங்களது வீட்டின் திறப்புகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களது வீட்டில் யூதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அதேபோல் இங்கும் வெளியேற்றப்பட்ட மக்களது நிலைமை உள்ளது. புத்தர் சிலையை கண்டெடுத்தும் அதனை மறைக்க வேண்டிய சூழலில் இக்கிராம மக்கள் இருந்துள்ளார்கள்.
தமிழர்கள் புத்த மதத்தையும் பின்பற்றி இருந்தார்கள் என்று கூற முடியாத ஒரு சூழ்நிலையை மேலாதிக்க அரசுகளும் தேசிய அரசியல்வாதிகளும் தவறான வரலாற்றாசிரியர்களும் உருவாக்கிவிட்டார்கள் என்பது வேதனைக்குரிய உண்மையாகும். ஆய்வாளர் கோ ரகுபதி நீலம் சஞ்சிகைக்கு அளித்த செவ்வியில் குறிப்பிட்ட கருத்து முக்கியமானது. எளிய மக்களின் சமூக பொருளாதார மாற்றத்திற்கு பௌத்த இயக்கங்கள் பெரிதும் பங்காற்றவில்லை. கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்து மதம் எவற்றையெல்லாம் தலித்துகளுக்கும் பிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மறுத்ததோ அவற்றையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தது. தமிழ் மக்கள் மத்தியில் பௌத்தம் பரவிய காலத்தில் அவர்களை அரசாண்ட அரசு பௌத்த மதம் சார்ந்திருந்தமையினால், கட்டாயப்படுத்தியமையினால் பௌத்த மதத்தை பின்பற்றினார்களா என்ற கேள்வி எழுகின்றது. போரின் பின்னர் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் பௌத்த கோயில்கள் அதிகரித்துள்ளன. ஆனால் கோ ரகுபதி குறிப்பிடுவது போல் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சேவைகள் எதனையுமே பௌத்தம் சார்ந்த அமைப்புகள் செயற்படுத்தவில்லை. தென்னமரவடி மக்களின் எச்சரிக்கை உணர்வு இந்து மதத்தின் மீதான பற்றல்ல, ஓர் ஆதிக்கத்திற்கு எதிரான குரலாகவே உள்ளது. இதனையே நாவலாசிரியர் நாவலில் பதிவு செய்திருக்கின்றார். கௌரியின் சாம்பலுடன் தான் சிறிய வயதில் வாழ்ந்த தென்னமரவடி கிராமத்திற்கு சிவா வருகிறார். கௌரி இறந்த பின்னரே நாவலில் கௌரி வாழ்கிறார். கௌரி தனது துன்பியல் வாழ்வை குறிப்புகளாக எழுதுகிறார். அக்குறிப்புகள் ஒரு சிதைந்து போன சமூகத்தின், தேசியத்தின், வரலாற்றின் ஒரு சிறு கால பகுதியை ஒரு கிராமத்தினூடாக வெளிப்படுத்துகின்றன. கௌரியின் குறிப்புகள் அரசிடம் அறத்தையும் மனிதத்தையும் எதிர்பார்க்க முடியாது என அறிவுறுத்துகின்றன. தென்னமரவடி மக்களின் நிலமற்ற வாழ்வினையே குறிப்புகளாக பதிவு செய்தவர் அவர் இறந்த பின்னர் தனது மகனை தனது சாம்பலுடன் தென்னமரவடிக்கு அனுப்புகிறார். நான் ஒரு தடவை கனடாவின் பூர்வீக குடிகளின் கிராமத்திற்கு சென்றபோது ஒருவர் வெறும் காலுடன் நடந்து கொண்டிருந்தார். அவருடன் உரையாடிய போது அவர் சிவாவை போன்று பல ஆண்டுகளின் பின்னர் அவரது பூர்வீக கிராமத்திற்கு வந்துள்ளார். அந்த மண்ணுடன் உரையாடவே தான் வெறும் காலுடன் நடப்பதாக குறிப்பிட்டார். பூர்வீக மக்கள் தங்களது மண்ணுடன் மிகவும் நெருக்கமானவர்கள். சிவா வெறும் காலுடன் தென்னமரவடியில் நடக்கும் பொழுது பாதங்களில் குறுகுறுவென்றிருந்தது என்கிறார். நிலம் சிவாவுடன் உரையாடுவதாக நாவலாசிரியர் தெரிவிக்கின்றார். பூர்வீக குடிமகன் தனது மண்ணுடன் உரையாடும் போது அவர் முகத்தில் தெரிந்த பிரகாசத்தை, ஒளிர்வை சிவாவின் வார்த்தைகளினூடாக உணர முடிகின்றது. இந்த நாவல் மிகவும் எளிய நடையில் எழுதப்பட்டுள்ளது. சிக்கலான பாத்திரங்கள் இல்லை. நூலின் இடையில் சிறிய சிறிய அத்தியாயங்கள் உள்ளன. இக்குறிப்புகள் கௌரியின் நாளேட்டிலிருந்து தொடங்குகின்றது. இவை நாவலிற்கான களத்தை வெளிப்படுத்துகின்றது. இக்குறிப்புகள் நாவலின் ஆழத்தை அதிகரிக்கின்றது. இவற்றை குறிப்பாக பார்க்காமல் கௌரி தனது மகனுக்கு கூறி செல்லும் புற வாழ்வின் அரசியல் பார்வையாக தெரிகின்றது. இது மிகவும் முக்கியமானது. பொதுவாகவே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கும் வாழ்வை பற்றியதாகவே இருக்கும். நாங்கள் ஏன் புலம் பெயர்ந்தோம்? நாங்கள் புலம் பெயர்ந்ததன் பின்னால் உள்ள அரசியல் மற்றும் சமூக அழுத்தங்கள் அராஜகங்கள், வன்முறைகள் பற்றி அவர்களுக்கு கூறுவது மிக மிக குறைவு. இலங்கைக்கு உல்லாச பயணம் செய்யும் போது இவற்றை அவர்களுக்கு தெரிவிக்கலாம் அல்லது அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் என நினைப்பது தவறு. கௌரியின் நாளேட்டில் பாரதியாரின் கவிதையொன்றை ராஜீசன் பதிவு செய்துள்ளார். இது கௌரி தென்னமரவடியிலிருந்து தப்பி இந்தியா செல்லும் கடல் பயணத்தை பற்றியதாகும். அகதிகளாக கப்பல்களில் பயணமாகி மேற்கு நாடுகளை அடையும் சகலருக்கும் இக்கவிதை பொருந்தும். நடுக்கடல், தனிக்கப்பல், வானமே சினந்து வருவது போன்ற புயற்காற்று, அலைகள் சாரி வீசுகின்றன, நீர் துளிப்படுகின்றன, அவை மோதி வெடிக்கின்றன, சூறையாடுகின்றன. கப்பல் நிர்த்தனஞ்செய்கின்றது, மின் வேகத்தில் ஏற்றப்படுகின்றது, பாறையில் மோதிவிட்டது. Novels have a way of getting to the truth of situations. Historian Robert Parkinson. தமிழவனும் நாவல் என்பது வெறும் கதை மட்டுமல்ல, வாழ்வும் சமூகமும் ஊடாடும் நவீன காலத்துக்கேற்ற சர்ச்சையை முன்னெடுக்கும் கலை வடிவம் அது என்கிறார். பாத்தியதை இலக்கிய பிரதி என்பதற்கப்பால் ஓர் அழிக்கப்பட்ட கிராம மக்களின் வாழ்க்கை பிரதி. நூலின் இறுதியில் நூலாசிரியர் திருகோணமலையில் வாழ்கிறார் என்ற குறிப்பிருந்தது. நூலாசிரியர் டொரண்டோவில் பத்தாண்டுகள் வாழ்ந்துவிட்டு தனது சொந்த மண்ணில் இப்பொழுது வாழ்ந்து வருகிறார். டொரண்டோவை பற்றி விரிவாக நூலில் விவரித்துள்ளார். எம்மிடம் பல கதைகள் உண்டு. இவற்றை ராஜீசன் கௌரியின் நாளேட்டிலிருந்து என எழுதுவது போல் குறிப்புகள் எழுதினாலே அடுத்த சந்ததிக்கு பல்லாயிரம் கதைகளை கூறலாம். பாத்தியதை என்றால் உரிமை என பொருள்படும். இக்குறிப்பு நூலிற்கான ஆய்வல்ல, ஒரு சிறு அறிமுகமாகும். நூலினை அனைவரும் வாசிக்க வேண்டும். நன்றி.